நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போகும். கண்ணிமைக்கும் நேரம் போதும் எல்லாம் மாறுமே. புன்னகையின் வாசமின்றி இன்று வரை பூமி மேலே நிம்மதியில் வாழ்ந்ததாக இல்லை யாருமே. துன்பமோ இன்பமோ கற்றுத்தரும் காலமே, நம்பினால் யாவும் மாறுமே. நம்பு மனமே, உன்னையும் என்னையும்.
நாங்கள் முக்கையம்பாளையம் வில்லரசம்பட்டியிலேருந்து வரோம். எங்கள் பாட்டி வந்து இப்போ ரெண்டு நாளாக காணோம். இந்த மாதிரி சித்தூர் ஸ்டேஷன்லேருந்து போய் இன்ஃபார்ம் பண்ணும்போது இந்த மாதிரி அக்ஷயா அறக்கட்டளையிலேருந்து வந்து கூட்டு போய் அங்கே பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிச்சு. இங்கே வந்து பார்க்கலாட்டி எங்கள் பாட்டி நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதனால இன்னைக்கு வந்து நாங்கள் இன்னைக்கு எங்கள் பாட்டியை கூட்டிகிட்டு போகிறோம். சந்தோஷமா இருக்கு.
அன்புதான் பாலமாகுமே.